வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக அந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நடிகர் goundamani அவர்கள் தன்னோட காமெடி திறமையால் கிட்டத்தட்ட 45 வருடங்களுக்கு மேலே tamil சினிமாவோட காமெடி கிங்காக இருந்துட்டு வராரு. இவரோட முதல் திரைப்படம் ராமன் எந்தன் ராமனடின்ற 1970ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான். goundamani அவர்களுக்கு 1963ஆம் ஆண்டே சாந்தின்றவங்களோட தன்னோட சொந்த ஊரில் திருமணம் நடந்து முடிஞ்சது. தன்னோட உறவுக்கார பெண்ணையே goundamani அவர்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. சாந்தி goundamani தம்பதிக்கு செல்வி சுமித்ரான்னு 2 மகள்களும் இருக்காங்க. இவங்க இருவருக்குமே திருமணம் ஆயிடுச்சு. இந்த நிலையில் உடல்நலக்குறைவு காரணமாக goundamani அவரோட மனைவி சாந்தி அவர்கள் தன்னோட 67வது வயதில் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. goundamani அவர்களோட இல்லமான சென்னையில் இருக்க தேனாம்பேட்டையில் தான் இப்போது பிரபலங்கள் எல்லோருமே அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக சாந்தி அவர்களுக்கு எங்களோட அஞ்சலி தெரிவிச்சுக்கிறோம். goundamani அவர்களுக்கும் அவங்களோட குடும்பத்திற்கும் எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.